ஏ ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாவே வந்து வெறும் ஹாரர் த்ரில்லர்ஸாக வந்து ஃபோக்கஸ் பண்ணதுனால கொஞ்சம் இதுக்கப்புறம் ஃபீல் குட், அதே சமயம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டிஃப்ரெண்ட்டான கான்செப்ட் இருக்கக்கூடிய படங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்கு ஒரு நல்ல ஆரம்பமாகவே இந்த படம் இருக்கும். பொதுவாகவே இந்த ட்ரூவான காதல் கிடைக்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. அதுலேயும் இந்த படத்துடைய ஹீரோயின் வந்து காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பல வருஷமாக அந்த காதலுக்காக காத்துட்டு இருக்காங்க. அவங்க காத்திருப்புக்கு ஏற்ற மாதிரி காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைமும் வருது. ஆனால் இவங்களுடைய காத்திருப்புல ஒரு கல் விழுந்த மாதிரி ஒரு சம்பவம் இவங்க வாழ்க்கையில ஒன்று நடக்குது. ஒரு ட்ரூ ஹார்ட்டடை காதலிக்கலாம், தன்னை வாழ்க்கை முழுக்க கண் கலங்காம பார்த்துக்கக்கூடிய ஒருத்தனை காதலிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கான ஆண்மகனை இவங்க தேடி போகும்போது யாரெல்லாம் மீட் பண்றாங்களோ இவங்களை மீட் பண்ண அடுத்த செகண்டே அவங்க வந்து டக்கு டக்குன்னு செத்து போக ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்தில் இது ஏதோ வந்து கோஇன்சிடென்ட் மாதிரி தான் இருக்கு. ஆனா ஒரு கட்டத்துல இவங்களை பார்த்து இவங்க கிட்ட நெருங்குற ஆம்பளைங்க எல்லாருமே வந்து செத்து போக ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு சந்தேகம் வரும்போது அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கும் போது தான் ஒரு விதமான ஏன்ஷியன்டான ஒரு சாபம் நம்ம ஹீரோயின் மேல இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு தெரிய வந்து அந்த சாபத்துல இருந்து அவங்க வெளியில வரதுக்கு என்னென்னலாம் அவங்க பண்றாங்க, அவங்க ஆசைப்பட்ட மாதிரி அவங்களுக்கு ஒரு காதல் வாழ்க்கை கிடைச்சதா இல்லையா அப்படின்ற கதையை ரொம்பவும் வித்தியாசமா ஃபீல் குட்டா நமக்கு சொன்ன ஒரு கதை தான் Lisa the Fox Fairy. And welcome to Tamil Voice Over channel. நான் உங்கள் யாரோ அர்ஜுன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கதைக்குள்ள போயிடலாம். இந்த படத்துடைய ஓப்பனிங் சீன்லேயே ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரியை தான் காட்டுறாங்க. அவர் ஆப்போசிட்ல ஒரு பொண்ணு பாவமா உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த பொண்ணை சரமாரியா அவர் கேள்வி கேட்டு விசாரணை பண்ணிட்டு இருக்காரு. மார்த்தாவை கொன்னது நீ தானே, அதுக்கப்புறம் அவன் கழுத்தறுத்து சாகடிச்சது நீ தானே, அவன் தொண்டையில சாப்பாடு சிக்கி செத்ததுக்கும் நீ தானே காரணம், அந்த லைப்ரரிக்காரன், அந்த வீட்டு மாடியில வேலை செஞ்சவன், இவங்க எல்லாரும் சாவுக்கும் நீ தானே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்கா அந்த பொண்ணு மேல குற்றச்சாட்டு வைக்க அந்த பொண்ணை அழுதுகிட்டே இது எதுவுமே நான் பண்ணல, இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த ஃபாக்ஸ் ஃபேரி, அந்த ஃபாக்ஸ் ஃபேரியோட சாபம் தான் இதுக்கெல்லாம் காரணம், அந்த சாபம் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி அழுதுகிட்டே சொல்ல இவங்க தான் இந்த படத்துடைய ஹீரோயின் லிசா. இப்ப அப்படியே கட் பண்ணி ஒரு சில நாட்களுக்கு முன்பு லிசாவை காட்டுறாங்க. ஒரு அபார்ட்மெண்ட்ல ரொம்ப நாளா இவங்க தனிமையில தான் தங்கியிருக்காங்க. லிசாக்கு சொந்தம் போனோம்னு சொல்லிக்கிறதுக்கு அம்மா அப்பா அண்ணன் தம்பின்னு சொல்லிட்டு யாருமே கிடையாது. இந்த அபார்ட்மெண்ட்ல தன்னந்தனியா இருக்காங்க. பட் இவங்களுக்குன்னு யாராச்சும் ஒருத்தர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை. அதுவும் குறிப்பா தன்னுடைய முப்பதாவது வயசுக்காக இவங்க காத்துட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இவங்க சின்ன வயசுல இருந்தே படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நாவல். அந்த நாவல்ல கரெக்டா இவங்களுடைய முப்பதாவது வயசுல வாழ்க்கை துணையை கண்டுபிடிப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையோடவே இவளுடைய முப்பதாவது பர்த்டேவை எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த நாள் இன்னைக்கு தான். இன்னைக்கு தான் லிசாவுடைய பர்த்டே. அவங்க ரூமை விட்டு அப்படியே வெளியில போறாங்க. அப்படி போகும்போது அங்க ஒரு போஸ்டர் இருக்கு, அதை தொட்டு பார்த்துட்டு போறாங்க. இவன் யார் அப்படின்றத இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம பார்க்க போறோம். பட் அதுக்கு முன்னாடி நம்ம லிசா நேரா அதே அபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய மூணாவது மாடியில பெட் ரிடனா இருக்கக்கூடிய மார்த்தா அப்படின்ற ஒருத்தங்களை டேக் கேர் பண்ணிக்கிறதுக்காக போறாங்க. கடந்த ஒரு பன்னெண்டு வருஷமாவே படுத்த படுக்கையா இருக்கக்கூடிய மார்த்தாக்கு நம்ம லிசா தான் வந்து நர்ஸ் வேலை எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மார்த்தாவுடைய ஒரு ஃபேவரட்டான பாப் சிங்கர் தான் டோனி டாய். அந்த பாப் சிங்கரான டோனி டாய் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டான். பட் அவனுடைய ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா இன்னும் இந்த வீட்டுக்குள்ள சுத்திட்டு இருக்குது. அந்த ஆத்மா நம்ம ஹீரோயின் லிசா கண்ணுக்கும் தெரியும். அவன் தான் இந்த டோனி டாய். இவனுடைய போட்டோவை தான் நம்ம லிசா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தொட்டு பார்த்துட்டு வந்தாங்க.
என்ன ஆச்சரியம்னா நம்ம லிசா கணக்கு மட்டும் டோனி டாய் நல்லாவே தெரியுமா. இவங்களும் பயப்படாம தனக்குன்னு யாருமே வேற இல்லையா, அதனால ஒரு இமேஜினரி ஃப்ரெண்டாவே டோனி டாயை ஏத்துக்கிட்டாங்க. எப்ப பார்த்தாலும் நம்ம ஹீரோயின் பின்னாடியே சுத்திட்டு இருப்பான் அவன். மைக்கு பிடிச்சிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு நம்ம ஹீரோயினுடைய டேவே இவங்க கூட தான் ஸ்டார்ட் ஆகும். இப்போ இப்படியே இவன் வந்து மார்னிங் பாட்டை பாடிக்கிட்டே டான்ஸ் ஆடிக்கிட்டே இப்போ மார்த்தாவுடைய ரூமுக்கு வராங்க. அப்படி வந்த இடத்துல நம்ம லிசா வந்து இந்த மாதிரி எனக்கு ஒரு டூ ஹவர்ஸ் பெர்மிஷன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. எதுக்குன்னா தன்னுடைய காதலனை இன்னைக்கு மீட் பண்ண போறாங்களே அப்படி நம்பிட்டு இருக்காங்க இவங்க. அதுக்கு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகணும் அப்படின்னு மாதிரி கேட்க மாத்தாவும் சரி ஓகேமா போயிட்டு வாமா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அடுத்த சீனே நம்ம லிசா அழகா ரெடி ஆயிட்டு இருக்கா, ரொம்ப எக்ஸைட்டடா. அப்ப இந்த டோனி டாய் இந்த கண்ணாடியை போட்டு போ அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுக்குறான். ஆனா அதை போட்டு பார்த்த நம்ம லிசா ஐயே இது நல்லா வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டயே கொடுத்துற அதை பார்த்த இவனுக்கு செம காண்டாயிடுது. ஏன்னா இத்தனை நாள் வரைக்கும் இவ கூடவே சுத்திட்டு இருந்தான், இப்போ இவளுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் கிடைச்சு அவ போயிட்டானா, அதனால இங்க இவன் காண்டாக. ஆனா அதை பத்திலாம் கண்டுக்காம நம்ம லிசா என்ன பண்றானா நேரா ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிடறான். அங்க ஒரு பர்கர் வாங்கிட்டு ஒரு டேபிள்ல வந்து உட்காந்தா ஒரு சில நிமிஷங்கள்லயே ஆப்போசிட்ல ஒருத்தன் வந்து உட்காருவானா. ஒருவேளை இவன் தான் நம்ம வாழ்க்கை துணையா நமக்காகவே வந்திருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இங்க தான் லிசாக்கு மொக்கையாயிடுது. ஏன்னா வந்தவன் சிங்கிள் கிடையாது, கூடவே அவனோட ஒய்ஃபோட வந்து உட்காரான். அதனால நம்ம லிசாக்கு மூஞ்சியை தொங்கி போயிட இங்க இவங்க வாழ்க்கையை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோட உட்காந்துட்டு இருக்க இந்த பக்கம் இவங்க வாழ்க்கையே முடியிற மாதிரியான ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு. அது என்னன்னா நம்ம படுத்த படுக்கையா இருக்கக்கூடிய மார்த்தா என்ன பண்றாங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய பிஸ்கெட் பாக்கெட் எடுக்கிறதுக்காக கொஞ்சம் அப்படியே கையை நீட்டி திரும்பும் போது அப்படியே உருண்டு பொத்துன்னு கீழே விழ இதை பார்த்து அந்த டோனிட்டா என்ன பண்ணிடுறான், என்னையா விட்டு போற என் சித்து விளையாட்டை மட்டும் பார் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய டஸ்ட் எல்லாம் மார்த்தாவை நோக்கி ஊதுறான். ஏன் இவன் இப்படி பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மார்த்தாக்கு டஸ்ட் அலர்ஜி, அவங்க சாகணுன்றதுக்காகவே இவன் பண்ண அதே மாதிரி மார்த்தா அந்த இடத்துல சாகுறாங்க. அவங்க செத்த உடனே அப்படியே அவங்களுடைய ஆத்மாவை உறிஞ்சு இவன் இவனுக்குள்ள ஏத்துக்கிறான். அவ்வளவுதான். அப்படியே கட் பண்ணா அடுத்த சீனே நம்ம மார்த்தா இறந்து போனதுனால அவங்க சொந்தக்காரங்களாம் வராங்க. கொஞ்சம் பணக்கார ஃபேமிலியை சேர்ந்தவங்க தான் இந்த மார்த்தா. அவங்களுடைய தங்கச்சிகள் அக்காக்கள்லாம் வந்திருக்காங்க. கூடவே ஹென்ட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்திருக்கான். இவன் சரியான பிளே பாய், இவனை பார்த்து வச்சுக்கோங்க. அவங்க இப்ப நம்ம லிசாவை சந்தேகப்படுறாங்க. ஒருவேளை பணத்துக்கு ஆசைப்பட்டு இவளே கொன்னுட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லிசா காது படவே பேசுறாங்க. இதனால மனசு உடைஞ்சு போன லிசா இங்க இருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொட்டி படிக்கலாம் எடுத்துட்டு அந்த வீட்டை விட்டு போகும்போது தான் அந்த டோனி டாயோடைய போஸ்டரை பார்த்து எப்பவுமே கூடவே இருப்பே, இந்த மாதிரி சமயத்துல என்னை விட்டுட்டு எங்க போயிட்டா அப்படின்ற மாதிரி நம்ம லிசா ஃபீல் பண்ண அவன் எங்க இருக்கான்னு பார்த்தா ஸ்பேஸ்ல ஏதோ ஒரு ஆஸ்ட்ரோனட்டோட உயிர் எடுக்கிறதுக்கு தயாரா இருக்கான். இதுதான் இவனுடைய வேலையே. எவன் உயிரையாச்சும் எடுத்துக்கிட்டே இருப்பான். அவன் பாட்டுன்னு ஜாலியா சுத்திட்டு இருக்கான். ஆனா இங்க நம்ம லிசா சரி இந்த வீட்டை விட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது தான் அப்ப போற வழியில கீழ் ஃப்ளோர்ல வந்து ஒரு லேடி தனியா தங்கிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட ஒரு வயசான அம்மா வந்து ஒரு ரெசிபி புத்தகத்தை கொடுத்து இந்த புக்ல இருக்கக்கூடிய ரெசிபிஸ்லாம் என் பையனுக்கு ரொம்பவும் பிடிக்கும், அவன் பொண்டாட்டி செத்து போனதுல இருந்து பைத்தியம் முடிச்ச மாதிரி தனியா சுத்திட்டு இருக்கான், இதுல இருக்கிறத மட்டும் நீ சமைச்சேன்னு வச்சுக்கோயேன் அவ்வளவுதான் உன் காலடியிலே விழுந்து கிடப்பான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்கிறத நம்ம ஹீரோயின் கேட்க இவங்களும் அதை நின்று கேட்டுட்டு இருக்கும்போது இப்போ அந்த இடத்துக்கு அந்த என்ட்ரிக்ஸ் வரான். நான் சொன்னல சரியான பிளே பாய்ன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா கையில ரெண்டு கார்டை எடுத்து ஒன்னு நம்ம ஹீரோனுக்கும் கொடுக்குறான், இன்னொன்னு அந்த லேடிக்கும் கொடுத்துட்டு கூடிய சீக்கிரம் மீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்ப இப்போ இங்க அப்படியே கட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன்ல தான் காட்டுறாங்க. அங்க நம்ம மார்த்தாவுடைய ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்களே அவங்க வந்து நம்ம லிசா மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா காசு காசப்பட்டு லிசா தான் மார்த்தாவை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்க. அப்ப அந்த போலீஸ்காரர் மேலையும் கீழேயுமா அந்த ரிலேட்டிவ்ஸை பாக்குறாரு. கையில முழுக்க பொருட்கள் மார்த்தா வீட்டுக்குள்ள பூந்து என்னென்னலாம் எடுக்க முடியுமோ அதெல்லாம் எடுத்துன்னு வெளியில வந்திருக்காங்க. டெலிஃபோன் டெலிஃபோன் சொல்லிட்டு அப்படியே ஒரு பாக்குறாரு. பார்க்கும்போதே தெரியுது இதுங்களே வந்து திருடின்னு தான் போகுதுங்க, இதுங்க வந்து இன்னொரு பொண்ணு மேல கம்ப்ளைண்ட் பண்ணுதுங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு சர்ச் அண்ட் சால்ட் இது என்ன கேஸ்ன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒருத்தரை பார்த்து சொல்றாரு. அவர் சட்டப்படாம ஸ்டேஷனுக்குள்ள நின்னுட்டு இருக்காரு. இவர் யாருன்னு பார்த்தா இவர் தான் இந்த படத்துடைய ஹீரோவான சால்ட். இவர் இதே ஸ்டேஷன்ல போலீஸா இருக்காரு. அவர்கிட்ட நம்ம லிசா கேஸை அந்த உயர் அதிகாரி ஒப்படைச்சிட்டு இப்ப போயிட இங்க அப்படியே கட் பண்ணி வீட்டில் மறுபடியும் நம்ம லிசாவை தான் காட்டுறாங்க. அவங்க மறுபடியும் மாத்தா வீட்டில் தான் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த ரிலேட்டிவ்ஸ்லாம் எல்லா பொருளையும் தூக்கின்னு போயிட்டாங்க. பட் இங்க வீடு மட்டும் இருக்கு. இவங்க டேக் கேர் பண்ணிக்கிட்டு ஸ்டில் அவங்களுடைய காதலனை எதிர்பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது தான் என்ட்ரிக்ஸ் கொடுத்துட்டு போன கார்டு இவங்களுக்கு ஞாபகம் வருது. ஒருவேளை இவன் நம்மளுடைய காதலனா இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்டை வச்சு இவங்க கனவு கண்டுட்டே இருக்கும்போது அப்ப இந்த டோனி என்ன பண்ணிட்டு இருக்கான்னா தரையில காதை வச்சு ஏதோ கேட்டுட்டு இருக்கான். என்னன்னு பார்த்தா கீழ் ரூம்ல இருந்த லேடி கூட நம்ம ஹென்ரி டிக்லோனா விளையாடிட்டு இருக்க, போ போ கீழே தான் இருக்கான் வால் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அம்சம் வைக்கிறான். நம்ம ஹீரோனும் வந்து பாத்தீங்கன்னா அவரை பார்க்கறதுக்காக இப்ப கீழே வர அப்ப உள்ள நடக்கக்கூடிய சமாச்சாரங்களுடைய சத்தங்கள்லாம் அவங்களுக்கு கேட்டுற. அதுக்கப்புறம் எங்க இருந்து கனவு காண்றது, இது வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்டை இப்ப குப்பையில போடும்போது தான் அப்போ அந்த ரெசிபி புக்கை பாக்குறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த வயசான அம்மா தன்னுடைய பையனை பத்தி பேசி இந்த புக்ல இருக்கிற மாதிரி சமைச்சா என் பையன் உஷாராயிடுவான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்களே, அது இவங்களுக்கு ஞாபகம் வர ஒருவேளை இவர் ஏன் நம்ம காதலனா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த மாதிரி சமைச்சு அவரை உஷார் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இருக்கிற கொஞ்ச நஞ்ச காசுக்கு பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்து அந்த புக்ல இருக்கிற மாதிரியே சுவையா சமைச்சு அந்த ஆளை வந்து இம்ப்ரெஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங்கோடவே நம்ம லிசா குக் பண்ண ஆரம்பிக்க, பட் கூடவே ஒரு குட்ட குழப்பி இருக்கானு அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாத்தீங்கன்னா அவன் முடிஞ்ச அளவுக்கு என்ன கோளாறு கொடுக்க முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயின் திரும்பி பார்க்கும்போது பேப்பரை திருப்பி வச்சிருது, தப்பான மசாலாவை தூவி விட்டுருது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான். பட் இருந்தாலும் நம்ம ஹீரோயின் எப்படியோ அந்த சமையலை பர்ஃபெக்டா முடிச்சிடறாங்க. இப்போ அந்த வாசனையானது அப்படி டயர்டா வேலை முடிச்சுட்டு சோர்ந்து போய் வரக்கூடிய கார்லோஸை மயக்க, இந்த கார்லோஸை உசார் பண்ணுன்றது தான் நம்ம ஹீரோனுடைய எண்ணமே. அதுக்கேற்ற மாதிரியே இவனே வந்து ஸ்மெல் பண்ணிக்கிட்டு ஒரு பூங்குத்தோட வீட்டுக்குள்ள வந்துடுறான். வந்தவன் பல நாள் பட்னி கடந்தவன் மாதிரி தட்டுக்குள்ளேயே தலையை விட்டு சாப்பிட்டு ரொம்ப எமோஷனல் ஆகி அப்படியே இறந்து போன என் பொண்டாட்டியோட கைப்பக்குவம் அப்படியே உனக்கு இருக்கு, அவளை நான் ரொம்ப மிஸ் பண்றேன், என் வாழ்க்கையில என் பொண்டாட்டி இல்லாத இடத்த நிரப்ப நீ வந்துறியா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி கேட்க, அவ்வளவுதான் நம்ம ஹீரோயின் வந்து பாத்தீங்கன்னா கடைசியில இவன் தான் நம்ம ஆளு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் இருங்க உங்களுக்காக ஆமை கொஞ்சம் அவிச்சு வச்சிருக்கேன் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உள்ள போக, இந்த கேப்பை பயன்படுத்திக்கிட்டு நம்ம டோனி டாய் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா கபகபன்னு சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய கார்லோஸுடைய தொண்டையில அடைப்பு ஏற்படுத்திடுறான். அவ்வளவுதான், சாப்பாடு சோக்காயி கார்லோஸ் தொண்டையை பிடிச்சின்னு துடிச்சிட்டு இருக்க, இதை பார்த்து ஹீரோயின் பதற, பாவம் எவ்வளவு ட்ரை பண்றாங்க அவருடைய தொண்டையில இருக்க அடைப்பு எடுக்கிறதுக்காக. பதட்டத்துல கத்தி எடுத்து தொண்டையை அறுத்து அது உள்ள இருக்கிற சோக்கை எடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ட்ரை பண்ணும்போது அதுக்கு முன்னாடியே கார்லோஸுடைய உயிர் அவரை விட்டு பிரிஞ்சிடுது. இது எல்லாமே டோனியோடைய பிளான் தான். கட் பண்ணா போலீஸ் வந்துடுறாங்க. காரணம் அடுத்தடுத்து இந்த அபார்ட்மெண்ட்ல ரெண்டு சம்பவம். ஆல்ரெடி நம்ம ஹீரோயின் மேல ஒரு கம்ப்ளைண்ட் வேற இருக்கு. இதுல இவங்க வீட்டுக்கு வந்து இவங்க இறந்து போயிருக்க, பட் இது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனாலேயே நம்ம ஹீரோயினை வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் வார்ன் பண்ணிட்டு உங்களை நாங்க கவனிச்சுட்டே இருப்போம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அவங்க கிளம்பிட அடுத்த சீனே இவங்க அப்படியே சோகமா உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கார்லோஸ் இறந்தது வருத்தம் அப்படின்னாலும் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு சமைச்சு போடுறதுக்காக இவங்க எத்தனை நாளா சேவ் பண்ணி வச்சிருந்த பணத்தை எல்லாத்தையுமே இவங்க வந்து செலவு பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலே ஒரு மாதிரி சோகமா உட்காந்துட்டு சரி ஓகே அப்படின்னா நம்ம மார்த்தாவுடைய ரூபம் வந்து ரெண்டுக்கு விட்டுற வேண்டியது தான் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனா அப்போ கூட வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய அக்கா தங்கச்சிகள்லாம் வந்து வீட்டையே வலிச்சு எடுத்துன்னு போயிட்டாங்க டெலிஃபோன் முதல் கொண்டு. ஸோ அதனால பழைய டெலிஃபோன் ஒன்று பரன்ல இருக்கு, நம்ம போய் அதை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டோனி கூட பேசிக்கிட்டே அந்த பரன்ல இருக்கக்கூடிய அந்த பழைய டெலிஃபோனை எடுக்கும்போது தான் ஒரு புக்கு பொத்துன்னு இவங்க காலடியிலே விழுது. அது என்ன புக்குன்னு சொல்லிட்டு எடுத்து படிச்சு பார்க்கும்போது தான் ஃபாக்ஸ் ஃபெரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாப்பனீஸ் கதை, ஒரு பழைய லெஜெண்டரி கதை ஒன்று அந்த புக்ல இருக்கு. அதை அப்படியே புரட்டி பார்க்குறாங்க. அதுல ஒரு குறிப்பிட்ட ஒரு பேஜ் மட்டும் கட் பண்ணப்பட்டிருக்குது. இது ஏன் கட் பண்ணப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பட் இருந்தாலும் அந்த கதையை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி ஒரு இளவரசி இருந்திருக்காங்க. அவங்களுக்கு இந்த ஃபாக்ஸ் ஃபெரி அப்படின்ற ஒரு சாபம் இருந்திருக்குது.
அவங்கள யார் யாரெல்லாம் லவ் பண்றாங்களோ அவங்க எல்லாருமே செத்து போயிடுவாங்க. அவங்களுடைய விதி அவங்க கடைசி வரைக்குமே வந்து தனிமையில தான் இருக்கணும் அப்படின்றது. அதுதான் அந்த ஃபாக்ஸ் ஃபெரி சாபம். இப்போ அந்த புக்கை இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் படிச்சுட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம போலீஸ்காரங்களை தான் காட்டுறாங்க. குறிப்பா இந்த படத்துடைய ஹீரோன்னு சொன்னேன் இல்லையா, சால்ட், அவர் தான் காட்டுறாங்க. மாத்தாவுடைய இறப்பு, அதுக்கப்புறம் இப்போ இறந்து போன கார்லோஸ், இவங்களுடைய போட்டோகிராஃபி இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவர் பாட்டுன்னு இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்க. அப்போ அந்த இடத்துக்கு உயரதிகாரிகள்லாம் வராங்க. வந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு என்னவோ அந்த லிசா மேல தான் சந்தேகமா இருக்குது. அது மட்டும் இல்லாம அந்த மார்த்தாவுடைய வீடு அது வேற வாடகைக்கு விடப்படும் சொல்லிட்டு போட்டிருக்குது. அதனால நாங்க என்ன பிளான் பண்ணிருக்கோம்னா, அந்த வாடகை வீட்டுக்கு குடியேற மாதிரி நீங்க போயிட்டு இந்த லிசா என்ன பண்ணிட்டு இருக்கா, என்ன பண்ணினா அவங்களுடைய பிளான் என்ன, இது எல்லாத்தையுமே வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி நீங்க தான் ரிப்போர்ட் தரணும் அப்படின்ற மாதிரி இப்போ நம்ம ஹீரோ வாங்க அனுப்ப, அடுத்த சீனே நம்ம ஹீரோ மஃப்டியில லிசாவுடைய அபார்ட்மெண்ட்டுக்கு வந்துடுறாரு. இந்த மாதிரி மார்த்தாவுடைய வீடு வாடகைக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனும் அலோவ் பண்ணிடுறாங்க. அன்னைக்கு ராத்திரி பாத்ரூம்ல தண்ணி வரல, நம்ம ஹீரோ கத்திட்டு இருக்காரு தண்ணி வரலன்னு சொல்லிட்டு. அப்ப வெளியில இருந்து அவங்க கத்துறாங்க, ஆமா ஆமா டேப் ஒர்க் ஆகல, நீங்க போயிட்டு பக்கெட்ல தண்ணி எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு நம்ம ஹென்ரிக்ஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா அவங்களுடைய வீடு தானே இது, நான் வாடகை விட்டுருக்கேன், எனக்கு இன்னொரு ஒரு சாவி வேணும் அப்படின்ற மாதிரி கேட்க, அப்ப டக்குன்னு அவன் என்ன பண்ணிட்டான்னு பாத்தீங்கன்னா, அப்படின்னா அந்த ரெஸ்டாரண்ட் பர்கர் ரெஸ்டாரண்ட் அங்க மீட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, டக்குன்னு நம்ம ஹீரோனுக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுது. ஏன்னா இவங்க ஃபேவரட்டான அந்த நாவல் படி இவங்களுடைய முப்பதாவது வயசுல ஒரு ரெஸ்டாரண்ட்ல தான் தன்னுடைய காதலனை மீட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியான அது ஒரு கதை தான் அது. அதனால அப்பத்துல இருந்து இது நம்பிட்டு இருப்பாங்க, அந்த ஒரு ரெஸ்டாரண்ட்ல தான் நான் மீட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவன் வேற அந்த ரெஸ்டாரண்ட் பேரை சொன்னோன்னா அவ்வளவுதான், நம்ம ஹீரோனை கையிலே பிடிக்க முடியல. ஸோ கண்டிப்பா இவன் தான் போல இருக்கு அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு ஃபோன் பேசிட்டு இருக்கா. இதை நம்மால் கையில பக்கெட் வச்சுக்கிட்டு நோட்டை விட்டுக்கிட்டே போறாரு. ஏன்னா நம்ம ஹீரோனை நோட்டை விடுறதுக்காக தான் அவர் இந்த வீட்டுல வந்திருக்காரு இல்லையா. ஸோ இப்படி இப்ப கதை போயிட்டு இருக்கா. அப்படியே கட் பண்ணா அன்னைக்கு ராத்திரி நம்ம ஹீரோனை தான் காட்டுறாங்க. கொஞ்ச நாளாவே நம்ம ஹீரோனுக்கு ராத்திரில தூக்கம் இல்லை, ஒரு டிப்ரெஷனா இருக்கு. அதுக்கு காரணம் தனக்குன்னு ஒரு துணை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு இருக்காங்க நம்ம ஹீரோயின். அதனால டேப்லெட்லாம் போட்டு தூங்கிட்டு இருக்க. இதை வந்து அந்த கோஸ்ட் கோபால வர்மா இருக்கான் இல்லையா, டோனி டாய், அவன் வந்து மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்கான். ஒரு பக்கம் நம்ம ஹீரோயினுக்கு வந்து தன்னுடைய காதலனை சந்திக்க முடியலன்னு சொல்லிட்டு ஒரு வருத்தத்துல இருக்காங்கன்னா, இவனுக்கு என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, லிசா யாரு கூடயும் பேசக்கூடாது, கடைசி வரைக்கும் இவன் கூடவே இருந்துடணும் அப்படின்ட்டு எப்ப பார்த்தாலும் அழுதுன்னு இருப்பான். இதுக்கு இடையில எப்படியோ மேனேஜ் பண்ணி அடுத்த நாள் ஒரு வழியா அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நம்ம லிசா வந்துற கொஞ்ச நேரத்துல இந்த பிளே பாய் ஹென்ரிக்ஸ் வந்துடுறான். ஆக்சுவலி அவன் வந்து அந்த ரெண்டாவது சாவியை கொடுக்கறதுக்காக தான். ஆனா நம்ம ஹீரோயின் வந்து பாத்தீங்கன்னா மனசுல பல கனவுகளோட இவன் தான் நம்ம ஆள் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசலாம்னு சொல்லிட்டு வாயெடுக்கும் போது கரெக்டா அந்த நேரம் பார்த்து ஒரு பொண்ணு வெளில நிப்பாளா. ஆல்ரெடி நம்ம ஆள் பிளே பாய் வேற, ஆல்ரெடி உசார் பண்ண கேர்ள் ஃப்ரெண்ட் போல இருக்குது. அவங்கள பார்த்தோன்னா இந்த ஹென்ரிக்ஸ் செஞ்சு வெளியில போயிட அவ்வளவுதான், இதுவும் போச்சா இவனும் இல்லையா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் மூஞ்சி இங்க வாட. அப்படியே கட் பண்ணா அங்க அபார்ட்மெண்ட்ல நம்ம ஹீரோ காட்டுறாங்க. அவர் என்ன பண்ணிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இந்த அபார்ட்மெண்ட்ல ஒரு சில விஷயங்கள்லாம் சரியில்லை, முக்கியமா அதுல ஹீட்டர், அதுவும் குறிப்பா நம்ம ஹீரோயின் ரூம்ல இருக்கக்கூடிய ஹீட்டர், அவங்க இல்லாத போதே அதை சரி பண்ணிடலாம், கூடவே வந்து நம்ம இன்வெஸ்டிகேஷனையும் ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹீட்டர் அவர் ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ குறுக்குல வந்த அந்த கோஸ்ட் கோபால் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, இவனுக்கு வந்து ஏதாவது ஒரு ஆம்பளை நம்ம ஹீரோ நெருங்கினாலே பிடிக்காது, இவனையும் வந்து எப்படியாவது நம்ம போட்டு தள்ளணுமே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, அந்த ஹீட்டரை வெடிக்க வச்சு இவனை சாகடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹீட்டர்ல இருந்து நெருப்பு வர மாதிரி பண்ணிடுறான். ஆனா நல்ல வேலையா நம்ம ஹீரோக்கு எதுவுமே ஆகல. ஏன்னா தலைக்கு வந்தது தலையோட போச்சு, வந்த நெருப்பு தலையில மட்டும் பட்டு தலை புகஞ்சு போய் இப்ப நம்ம ஹீரோ உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு நம்ம ஹீரோனுடைய ரூமை நோட்டை விட ஆரம்பிச்சிடாரு. செவுத்துல ஒரு போட்டோ இருக்குது, அதை பாக்குறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் ஏதாவது ரகசியங்கள்லாம் மறைச்சு வச்சிருக்காங்களா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் வீட்டுல அங்க இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்க. இங்க கண்ணுக்கு முன்னாடி ஹென்ரிக்ஸ் வந்து அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் கூட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கான். அதெல்லாம் பார்த்து செம்ம காண்டா நம்ம லிசா இப்ப இங்க உட்காந்துட்டு இருக்கும்போது தான் அப்போ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஒரு வயசான கப்புள்ஸ் வராங்க. ஆக்சுவலி டேட்டிங் வந்திருக்காங்க. அவங்க பேசுறதை வச்சு பார்க்கும்போது காஸ்மோபொலிட்டன் அப்படின்ற ஒரு நியூஸ் பேப்பர்ல வந்து இவர் ஆட் கொடுத்துருக்காரு போல இருக்கு. இந்த தாத்தா தனக்கு எந்த மாதிரி ஜோடி வேணும்னு சொல்லிட்டு அதை பார்த்து தான் இந்த பாட்டி வந்து கனெக்ட் ஆயிருக்காங்க. இதை பார்த்த உடனே அவ்வளோதான் நம்ம ஹீரோயினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இதுதான்டா, நம்மளும் ஆடு கொடுக்குறோம், நமக்கான அவனை தேடி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த செகண்டே குடுகுடுன்னு அந்த பத்திரிகை கம்பெனிக்கு ஓடி போயிட்டு இந்த மாதிரி எனக்கு வந்து ஆள் தேவை அப்படின்ற மாதிரி நியூஸ் பேப்பரை கொடுத்துட்டு இவங்க மறுபடியும் அந்த ரெஸ்டாரண்ட் நோக்கி போக, அப்படி போகும்போது தான் அந்த கப்புள்ஸ் ரெண்டு பேரும் அப்படியே கொஞ்சம் கசமுசா பண்ணிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. ஐயோ ஜாலி, இதே மாதிரி தான் நமக்கும் நடக்க போகுது நாளைக்கு அப்படின்ற மாதிரிலாம் இவங்க பல கனவுகளை வச்சுட்டு வரும்போது தான் பின்னாடி பேக் ட்ராப்ல இன்னொரு ஒரு விஷயத்தையும் காட்டுறாங்க. இந்த மாடர்ன் டேட்டிங்லாம் இப்படி தானே இருக்கும். எதுக்காக டேட்டிங் போவாங்க? கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காகவா? மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் போறதே வேற விஷயத்துக்காக தான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் அந்த தாத்தா வந்து சில சில்மிஷம் பண்ணதுக்காகவே அந்த மாதிரி டேட்டிங்க்கு வர அவ்வளோதான். அந்த ஒரு நாள் டேட்டிங்லாம் முடிஞ்சு அவங்க பிரிஞ்சு போயிடுறாங்க. பட் அது தெரியாம ரொம்ப சந்தோஷமா நம்ம ஹீரோயின் அங்கிருந்து போக, இந்த பக்கம் நம்ம ஹீரோ ஹீரோனை பத்தி அலசு அலசுன்னு அலசுறாரு. அப்ப நம்ம ஹீரோனுடைய சூட் கேஸ்ல இருந்து அவருக்கு ஒரு லெட்டரும் கிடைக்குது. அந்த லெட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனை பத்தின முழு கதையும் இருக்கு. சின்ன வயசுலயே நம்ம ஹீரோயினை அவங்க அம்மாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அனாதாசிரமத்துல போட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அதுல இருந்தே அவருக்கு தெரிய வருது நம்ம லிசாக்கு வந்து சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு ஒருத்தர் கூட இந்த உலகத்துல இல்ல அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம ஹீரோக்கு இங்க தெரிய வர, இதனால நம்ம ஹீரோக்கு லிசா மேல ஒரு அனுதாபம் வருது. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் புதுசா ஒரு கேரக்டர் காட்டுறாங்க மிஸ்டர் லுட்விக்னு சொல்லிட்டு. அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் கொடுத்தாங்களே ஆடு, அந்த ஆடு தான் படிச்சிட்டு இருக்கான். அதுல நம்ம லிசா வந்து ரொம்ப சிம்பிளா, நான் சிம்பிளான ஒரு நர்ஸ் பொண்ணு, ஒரு சிம்பிளான வாழ்க்கை துணையை தான் நானும் எதிர்பார்க்கறேன் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இதை வந்து இந்த லுட்விக் படிச்சிட்டு இருக்கான். அதுவும் எங்க உட்காந்து படிச்சிட்டு இருக்கான்னு பாத்தீங்கன்னா அவங்க ஆஃபீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு கபோர்ட்ல உட்காந்து படிச்சிட்டு இருக்கான். ஏன்னா இவன் அந்த அளவுக்கு கூச்ச சுபாவம் இருக்கிறவன், பெருசா யார் கூடயும் பேசாத ஒரு இன்ட்ரோவர்ட், எல்லாருமே இவனை பிடிச்சி கலாய்ப்பாங்க. அதனால தான் இங்க உட்காந்து வெக்கப்பட்டு படிச்சிட்டு இருக்கான். ஸோ இவன் நம்ம ஹீரோயின் போட்ட போஸ்ட்டை பாத்துற இங்க அப்படியே கட் பண்ணி நம்ம ஹீரோயின் தான் காட்டுறாங்க. வழக்கம் போல தான் அந்த ஆட் வேற கொடுத்துட்டாங்க. ஸோ யார் வர போறாங்களோ, எங்க இருந்து எந்த ஆண் அழகன் வர போறானோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு சின்ன மாண்டேஜ் சாங் மாதிரி தனக்கு வரப்போறோம்னு நினைச்சு ஒரு சின்ன சாங் மாதிரி இவங்க பாடிட்டு இருக்க. ஆனா கூடவே தான் ஒருத்தர் இருக்கானே, அவனும் கூட சேர்ந்து ஆடிட்டு இருக்கான். அதை எப்படி என்ன மீறி நீ போயிடுவேன்னு சொல்லிட்டு பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஆடிட்டு இருக்கான். ஆனா நம்ம லிசாவா ரொம்ப நம்பிக்கையா இருக்கா, தனக்கான மணவாளன் வந்து கிடைச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட இருக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி அவளுடைய நம்பிக்கை வீண் போகாத மாதிரி மிஸ்டர் லுட்விக் இருக்கார் இல்லையா, அவர் சைட்ல இருந்து மெசேஜ் வருது, இந்த மாதிரி மீட் பண்ணலாமான்னு சொல்லிட்டு. அவ்வளவுதான், ஒரே சந்தோஷம் நம்ம லிசாக்கு. நல்லா மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு ஹாட்டா ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ரெடி ஆகுறாங்க. ஒரே வைபே சேஞ்ச் ஓவரா இருக்குது. இந்த சேஞ்ச் ஓவரை அதே வீட்டுல தங்கி இருக்கக்கூடிய நம்ம ஹீரோவும் பாக்குறாரு. சோகமா சுத்தி இந்த பொண்ணு சூப்பரா மாட்டாளே அப்படின்ற மாதிரி பாக்குறாரு. ஒரு வழியா நம்ம ஹீரோனும் கிளம்பி அவங்களுடைய அந்த வழக்கமான ரெஸ்டாரண்ட் அங்கதான் வந்து தன்னுடைய ஆளை பார்க்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இமேஜின் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து உட்காராங்க. அந்த மிஸ்டர் லுட்விக்கும் வந்து உட்காரான். பட் அவன் வந்ததுல இருந்து நம்ம ஹீரோன் மூஞ்ச பார்த்தே பேச மாட்டான், எங்கெங்கேயோ பார்த்து பேசிட்டு இருக்கான். உனக்கு கூச்ச சுவாபம் தான்டா, அதுக்குன்னு குஞ்சு பாக்குற அளவுக்கு கூச்ச சுவாபமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அப்படி பார்த்துட்டு இருக்கான். இவன் பேசவே மாட்டான். ஒரு கட்டத்துல ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா டக்குன்னு வீட்டுக்கு கூப்பிட்டுறாங்க. வாங்க நான் ஒரு ட்ரிங்க் வந்து இன்வைட் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டின்னு வந்துடுறாங்க. அங்க கூட்டின்னு வந்தா வச்சு பேசுவான்னு சொல்லிட்டு பார்த்தா வந்தவன் உள்ள வந்தவனும் டேப்லெட் எடுத்து போடுறான். என்னன்னு பார்த்தா அவனுக்கு பிபி சுகர் இது எல்லாமே இருக்கும் போல இருக்கு. பட் நம்ம ஹீரோனுக்கு அதை பத்திலாம் கவலை கிடையாது. அவனுக்கு ஒரு ட்ரிங்க் ஒன்று கொடுத்துட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடறாங்க. எனக்கு ஒரு ஆள் கிடைச்சா போதும்பா, என்னை பாத்துக்கிறதுக்கு ஒரு என்னுடைய மனவாளன் கிடைச்சா போதும்பா அப்படின்னு சொல்லிட்டு வாங்க டான்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுன்னு ஒரு பக்கம் டான்ஸ் பண்ணிட்டே இருக்கும்போது அந்த நேரத்துலயும் கரெக்டா அந்த டோனி டாய் வந்து அவனுடைய வேலையை பார்த்து விட்டுருவானா. லுட்விக் பக்கத்துல வந்து ஏதோ ஒன்று தான் அவன் பண்ண கொஞ்ச நேரத்துலயே நெஞ்சு பூச்சின்னு பொத்துன்னு லுட்விக் நம்ம ஹீரோயின் மேல விழுந்துடுறாரு. அவ்வளவுதான், லுட்விக் அந்த இடத்துலயே செத்து போயிடறான். என்னன்னு பார்த்தா அவனுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சான். அவனுடைய பணத்தை தான் வந்து போலீஸ் வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இதுலயுமே நம்ம லிசா ரொம்ப நல்லா மாட்டியிருக்கா. என்னன்னா அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததுனால நெஞ்சு பிடிச்சி நல்லா அமுக்கியிருக்காங்க. அதுல அவனோட நெஞ்செலும்பு ரெண்டு உடஞ்சே போயிட்டு இருக்குது. அதனால இந்த கொலையும் இவ தான் பண்ணியிருக்கா, இவகிட்ட ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்ற மாதிரி போலீஸ் சந்தேகப்படுறாங்க. பட் அதே இடத்துல லிசாவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நம்ம ஹீரோ, அவருக்கு தெரியும் லிசா அப்படின்னு சொல்லிட்டு, அவரு டபுள் மைண்டடா இருக்காரு. இந்த பொண்ணு தான் கொல்லுதா இல்லைனா வந்து இது ஆட்டோமேட்டிக்கா நடக்குதா அந்த வீட்டுல, அந்த வீட்டுல ஏதாவது இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்க யோசிச்சுட்டு இருக்க. இப்போ அப்படியே கட் பண்ணா ஜப்பான்ல இருக்கக்கூடிய ஒரு அழகான காட்டை காட்டுறாங்க. என்னடா சம்பந்தமே இல்லாம எங்கேயோ கூட்டின்னு போய் காட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அங்க ஒரு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஒரு இளவரசி நின்றுட்டு இருக்காங்க. அவங்க வேற யாருமே இல்லை, அந்த ட்ரெஸ்ல இருக்கிறது நம்ம ஹீரோயின் லிசா தான். அவ அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஒரு மாதிரி ட்ரெடிஷ்னல் சாங்குக்கு டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. அப்ப அந்த பக்கமா ஒரு ராஜா வராரு. நம்ம ஹீரோயின் பாடுற பாட்டை கேட்டு அப்படியே மெய் மறந்து போயிட்டு ஹீரோயின் பக்கத்துல வராரு. கொஞ்சம் கொஞ்சமா நெருங்க ஆரம்பிக்கிறாரு. அந்த சமயம் நம்ம ஹீரோயினுக்கு பின்னாடியில இருந்து ஒரு நரியுடைய வால் மாதிரி ஒன்று முளைக்குது. பட் பட் நம்ம ஹீரோயின் அழகுல மெய் மறந்து போன அவரு அந்த வாலை கவனிக்காம போக கொஞ்ச நேரத்திலே அதே இடத்துல கொஞ்சம் கசமுசா நடக்குது. அந்த கசமுசாவுடைய முடிவுல நம்ம ஹீரோனுடைய முகத்துல ஒரு ரத்த துளி வந்து விழுது. என்னன்னு பார்த்தா அந்த இடத்துல அந்த ராஜா வந்து கொடூரமா கொலை செய்யப்பட்டிருக்காரு, இறந்து போயிருக்காரு. இந்த காட்சியோடவே அப்படியே துடிச்சு பிடிச்சி நம்ம ஹீரோயின் அப்படி பிரசன்ட்ல லிசா ஏந்துக்கிறா. என்னன்னு பார்த்தா இப்ப அவ கண்டது அத்தனையுமே கனவு. பக்கத்துலயே இந்த கோஸ்ட் கோபாலவர்மா உட்காந்துட்டு இருக்கான். அவன்கிட்ட புலம்புறாங்க, நான் வந்து என் கனவுல என்னையே வந்து ஒரு ஃபாக்ஸ் ஃபெரியா பார்த்தேன், எனக்கு என்னவோ அந்த ஃபாக்ஸ் ஃபெரி சாபம் என்ன பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது முதல்ல அந்த கேரோல், அதுக்கப்புறம் இந்த லுட்விக், எனக்கு இன்னும் இந்த சாபத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அடுத்த சீனே என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அதே ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு லைப்ரரிக்கு போறாங்க. இங்கே ஒரு மாண்டேஜ் சாங் தான். இந்த படம் முழுக்க இந்த மாதிரி சின்ன சின்ன சாங் வரும். பின்னாடி அந்த பேய் அவன் பாட்டுன்னு ஆடினு இருப்பான். இந்த சாங்லேயே நம்ம ஹீரோனுக்கு இருக்கக்கூடிய அந்த சாபம் வந்து எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. இந்த லைப்ரரியில வந்து அந்த ஃபாக்ஸ் ஃபேரி சம்பந்தப்பட்ட புத்தகங்களை அவங்க படிச்சுட்டு இருக்கும்போது அப்போ ஆப்போசிட்ல ஒருத்தன் வந்து நம்ம ஹீரோனை பார்க்கறான். அப்படி நம்ம ஹீரோயின் கொஞ்சம் அழகா இருக்கிறதுனால ஒரு கிரஷ் மாதிரி வந்து ஒரு சின்ன ஸ்மைல் மட்டும் தான் போடுறான். அடுத்த சீனை சேரை நாட்டின்னு பொத்துன்னு கீழே விழுந்தவன் மண்டை உடஞ்சு ரத்தம் வந்து அந்த இடத்துலயே செத்து போறான். அதை பார்த்து பயந்துச்சு நம்ம ஹீரோயின் வெளியில ஓடி வந்தா நம்ம ஹீரோயின் கர்ச்சிஃபை கீழே மிஸ் பண்ணிடுறாங்க. அதை ஒருத்தன் ரோட் சைடு ரோமியோ மாதிரி ஒருத்தன் இருக்கான். அதை நம்ம ஹீரோயின் கிட்ட கொடுக்கறதுக்காக எக்ஸ்கியூஸ் மீ மேடம், இவ்வளவு அழகா இருக்கீங்க, பியூட்டி நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வந்துட்டு இருக்க, யாரா நம்மள பியூட்டின்றதுன்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அந்த பக்கமா அந்த குப்பலாரி இடிச்சு கர்ச்சிஃப் கொடுக்க வந்தவன் கைலாசம் போயிட இப்படி நம்ம ஹீரோயின் போற இடம்லாம் மரண ஓலமா கேட்க, சரி வீட்டுக்காச்சும் போயிட்டு யார் கண்ணிலையும் படமா ஃபீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால்கனில நின்று ஃபீல் பண்ணிட்டு இருந்தா பக்கத்து பில்டிங்ல ரூஃப்ல ஒரு ஆள் வேலை செஞ்சுட்டு இருப்பானா. அவன் தூரத்துல இருந்து நம்ம ஹீரோனை பார்த்து what a beauty அப்படின்னு சொல்லிட்டு ஹலோ அழகி அப்படின்னு சொல்லிட்டு கை காட்ட அங்கிருந்து வடிக்கடிச்சு பொத்துன்னு வந்து அவனும் செத்து போயிடுவானா. அவ்வளவுதான். இப்படி தன்னை பாக்குறவங்க கூட நெருங்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து செத்து போறதை நினைச்சு ஒரு மாதிரி ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ளாகி நம்ம ஹீரோயின் அழுதுட்டு இருக்க அதை இன்னும் சூடேத்தி விடுற மாதிரி நம்ம ஹீரோனை வந்து தற்கொலை முயற்சிக்கு தூண்டுற மாதிரி இந்த கூடவே இருக்கிற சவாலை நீ எப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிற அளவுக்கு இந்த நாசமா போன பேய் இப்ப என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா அப்படியே மூட் செட் பண்ணுது. நம்ம ஹீரோயின் மேல இதமான காத்தடிக்கிறது, அப்படியே அந்த பக்கமா தூக்க மாத்திரையை வந்து உருட்டி விடுறது, இதெல்லாம் இவன் பண்ணிட்டு இருக்க நம்ம ஹீரோனுக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேசாம செத்துடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு நினப்பு வந்து அந்த தூக்க மாத்திரையெல்லாம் கையில எடுத்து வச்சு போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு போகும்போது அப்பதான் அந்த நேரத்துல நம்ம ஹீரோ சால்ட் என்ட்ரி விடுகிறாரு. இங்க பாருமா, அந்த மாத்திரைலாம் ரொம்ப கசப்பா இருக்கும், என்கிட்ட வேணா நிறைய ஜெம்ஸ் இருக்குது, அதை வேணா சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லிட்டு கையில ஜெம்ஸ் எடுத்துன்னு வந்து இப்ப கொடுக்க, அட நீங்க வேறங்க என் பிரச்சனை என்னன்னே தெரியாம காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் இப்ப அழ ஆரம்பிச்சிட, இங்க வாமா உங்ககிட்ட நான் ஒன்று காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனுக்கு ஆறுதல் பண்ற விதமா இப்ப நம்ம ஹீரோ என்ன பண்றாருன்னா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு போட்டோ ஃப்ரேமை கூட்டு போய் காட்டுறாரு. அந்த போட்டோல ஒரு லேடியோடைய உருவம் இருக்கிற மாதிரி இருக்கு. அதை அப்படியே திருப்பி பார்த்தா ஒரு சிங்கத்துடைய படம் இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரே படம் ஆனா ரெண்டு விதமா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆக்சுவலி ஒரு எதுக்கு இது சொல்றாருன்னா, ஒரே போட்டோ தான் ரெண்டு விதமா தெரியுதுல, ஆனா நான் வந்த நாள்ல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், நீ எனக்கு ஒரே விதமா தான் தெரிஞ்சிட்டு இருக்க, நீ ஒரு இன்னசென்ட், அதனால நீ கொஞ்சம் மனசை தளர விட்டுறக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் இப்ப நம்ம ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா பயங்கர ஆறுதலா பேச, அப்ப அதை கேட்ட நம்ம ஹீரோயின் டக்குன்னு என்ன சொல்லிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, நீங்க இன்ன வரைக்கும் என் மேல காதல் வயப்படல, அப்படி பட்டிருந்தீங்கன்னா இந்நேரத்துக்கு நீங்களும் செத்துருப்பீங்க, இப்படி ஒரு சாபம் எனக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபாக்ஸ் ஃபேரியோடைய புத்தகத்தை எடுத்து இப்ப அந்த சாபத்தை பத்தி நம்ம ஹீரோக்கு சொல்லிட்டு இருக்கும்போது தான் அப்ப அந்த புத்தகத்துல ஒரு பேஜ் மட்டும் இல்லாம இருந்திருக்கும் இல்லையா, அதை பார்த்த உடனே நம்ம ஹீரோ கண்டுபிடிச்சிடாரு. ஏன்னா இதே வீட்டுல தான் ஒரு போட்டோ ஃப்ரேம்ல ஒரு போட்டோ இருக்கு, அந்த போட்டோ தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த பேஜுக்கான போட்டோ. ஸோ டக்குன்னு அந்த போட்டோ எடுத்துட்டு வந்து செட் பண்ணி பார்க்கும்போது தான் இப்போதான் அந்த புக்ல இருக்கக்கூடிய கதையை வந்து முழுமை பெறுது. ஆக்சுவலி அந்த சாபத்துல இருந்து ரிலீஸ் ஆகிறதுக்கான ஒரு வழி இருக்கு, அதுக்கான பேஜை தான் யாரோ கட் பண்ணி இப்படி வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம ஹீரோனை நேசிக்கக்கூடிய ஒருத்தங்க சும்மா லஸ்ட்டுக்காகவும் டைம் பாஸ்க்காகவும் பழகுனாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா செத்து போயிடுவாங்க. ஆனா அதுக்கு பதிலா உயிரே கொடுக்கறதுக்கு ஒருத்தர் தயாரா இருக்காரு, ஒரு செல்ஃப்லெஸ்ஸான லவ்வரா இருக்காரு, அதாவது தன்னலம் இல்லாம நம்ம ஹீரோனை லவ் பண்றாரு அப்படின்ற பட்சத்துல தான் இந்த ஃபாக்ஸ் ஃபேரியோடைய சாபம் உடையும் அப்படின்ற மாதிரி அந்த புத்தகத்துல போட்டிருக்க. அதை படிச்ச உடனே தான் கொஞ்சம் நம்ம ஹீரோயின் வந்து ஆறுதல் அடைகிறாங்க. ஏன்னா கண்டிப்பா இந்த உலகத்துல தனக்குன்னு அப்படி ஒரு நபர் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் நம்புறாங்க. இந்த சாபத்துல இருந்து வெளிவரத்துக்கு ஒரு வழியும் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க கொஞ்சம் நிம்மதியாக. பட் இந்த ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோஸ்ட் கோபாலுக்கு சுத்தமா பிடிக்கல. இப்போ இந்த சீனை அப்படியே இங்க கட் பண்ண இந்த பிளே பாய் என்ட்ரிக்ஸ் இருக்கான் இல்லையா, அவனை தான் காட்டுறாங்க. அவன் ஒரு பொண்ணு வீட்டுல அஜால் குஜால் பண்ணிட்டு அப்படியே படுத்துட்டு இருக்க, அடுத்து எங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாய் ஒரு நோட் புக்கே போட்டு வச்சிருக்க போல இருக்கு. அதுல நம்ம லிசாவுடைய அபார்ட்மெண்ட்லயே ஒரு லேடி இருக்காங்க இல்லையா சிங்கிளா, அவங்க வீட்டுக்கு இன்னைக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் செலக்ட் பண்ண, இங்க நம்ம ஹீரோனுக்கு வந்து இப்ப தெரிஞ்சு போச்சா, ஒரு லவர் கிடைச்சா, ஒரு நேர்மையான லவர் கிடைச்சா கண்டிப்பா இந்த சாபத்துல இருந்து நம்ம வெளியில வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அதனால ரொம்ப சந்தோஷமா அவங்க இருக்க, அவங்க சந்தோஷமா இருக்கிறதுனால நம்ம ஹீரோவும் சந்தோஷமா இருக்கிறத காட்டுறாங்க. ஆக்சுவலி நம்ம ஹீரோக்கு வந்து நம்ம ஹீரோனை பிடிச்சி போச்சு, கொஞ்சம் கொஞ்சமா பிடிச்சிட்டு இருக்கு போல இருக்குது. அதனால இவர் என்ன பண்றாருன்னா இவர் வே ஆஃப் லவ் காட்டுறாரு. அந்த வீட்டுல அந்த பொண்ணுக்கு தொல்லை கொடுக்குற விஷயங்கள் எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டு இருக்காரு. இப்போ கூட வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃபிளஷை வந்து சரி பண்றாரு, அதை நம்ம ஹீரோனுக்கு தெரியாமலும் பாத்துக்கிறாரு. சோ இப்படி இவர் சைட்ல இருக்கக்கூடிய லவ்வை வந்து இவர் காமிச்சிட்டு இருக்க, அடுத்த சீனே கீழே நம்ம என்ட்ரியை காட்டுறாங்க. கரெக்டா இந்த பொண்ணு கூட இருக்கிறதுக்காக அந்த கீழ் வீட்டுக்கு அவன் வந்துட்டான். நல்லா பூங்கத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து இப்ப கதவு தட்டினா அந்த லேடி மூஞ்சில வச்ச மாதிரி டமால்னு கதவு சாத்திடுவாங்களா. அதனால ஐயோ ப்ரோக்ராம் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்றதுக்காக மேல இருக்கக்கூடிய நம்ம ஹீரோயின் வீட்டுக்குள்ள அவங்ககிட்ட தான் வந்து அந்த சாவிலாம் இருக்கும் இல்லையா, அதனால அவன் ரெஸ்ட் ரூம்குள்ள போயிட இந்த கேப்ல நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அப்படியே அந்த ரூமை க்ளீன் பண்ணிட்டே இருக்கும்போது அப்ப நம்ம ஹீரோவுடைய டெஸ்க்ல இருந்து ஒரு போட்டோவை பாக்குறாங்க. அதுல ஒரு பொண்ணுடைய போட்டோ இருக்கு. திருப்பி பார்த்தா அந்த பொண்ணு ஏதோ வந்து மெசேஜ் மாதிரி எழுதியிருக்கு நம்ம ஹீரோக்காக. என்னன்னா ஆக்சுவலி அந்த பொண்ணு வந்து நம்ம ஹீரோ வந்து பிரேக்கப் பண்ணிட்டு விட்டு போயிருக்கா. இதை பார்த்த உடனே நம்ம ஹீரோக்கு பிரேக்கப் ஆயிருக்கு அப்படின்ற ஒரு மேட்டர் நம்ம ஹீரோனுக்கு தெரிய வந்த உடனே சரி இதனால் வரைக்கும் இவர் ஏன் வந்து நம்ம யோசிக்கவே இல்லை, நம்ம வாழ்க்கை துணையா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது பாத்ரூம்குள்ள இருந்து வேற சவுண்ட் கேக்குதா? அங்க இருக்கிறது யாரு? அந்த என்ட்ரிக்ஸ். அவன் என்னடா பாத்ரூம்குள்ள கட்டிங் பிளேயர்லாம் இருக்குது, இதை வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அந்த கட்டிங் பிளேயரோட இப்ப வெளியில வர ஒரு நிமிஷம் நம்ம ஹீரோவை காதலிக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே வராங்களே இவங்க. இவனை பார்த்தோன்னே ஒரே ஷாக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிட்டு இருக்குது. நம்ம ஹீரோனுக்கு நல்லாவே தெரியும். பட் அது யார் பண்றாங்கன்னு தெரியாது. ஆனா இவன் கையில இப்ப இந்த கட்டிங் பிளேயரோட பார்த்த உடனே இவன் தான் நமக்காக வந்து நமக்கு தெரியாம எல்லாத்தையும் நம்ம பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணிட்டு இருக்கான் போல இருக்குது, இவன் தான் அந்த செல்ஃப்லெஸ் காதலன் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் மெய் மறந்து பார்க்க அவங்க வேற அழகா நின்னுட்டு இருக்காங்களா. இதை பார்த்தோன்னா இந்த என்ட்ரிக்ஸ் வந்து ஆஹா இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் கேன்சல் ஆயிடுச்சுன்னு நினைச்சா இங்க சூப்பர் அப்பாயின்மெண்ட் இருக்குதே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அடுத்த சீனே நம்ம ஹீரோனுக்கு இருக்கக்கூடிய சாபம் தெரியாம இவன் வெளியில கூட்டு போயிடுறான். இந்த பக்கம் நம்ம ஹீரோ அவருடைய பழைய எக்ஸா நினைச்சு அவர் அவங்களுடைய போட்டோவை வந்து கொளுத்தி போட்டுட்டு இருக்க இதை வந்து நம்ம டோனி டாய் நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருக்கான். அது என்னவோ இந்த காதல்ல மத்தவங்களை வந்து கஷ்டப்படுத்தி பார்க்கறதுல வந்து இவனுக்கு அவ்வளவு சந்தோஷம் போல இருக்கு. அதை பார்த்துட்டு இருக்க இங்க வந்து நம்ம லிசாவை காட்டுறாங்க. இந்த என்ட்ரிக்ஸ் வந்து எங்க கூட்டு வந்திருக்கான்னு பாத்தீங்கன்னா ஒரு பப்பு கூட்டு வந்திருக்கான். அங்க போய் பார்த்தா இவனுக்கு தான் ஏகப்பட்ட பொண்ணுங்க தெரியுமாச்சு. அவங்க எல்லாருமே வந்து இவங்கிட்ட வந்து அப்படியே ஒரு மாதிரி க்ளோஸா இருக்க இதெல்லாமே நம்ம ஹீரோயின் பாக்குறாங்க. பட் இருந்தாலும் இது எல்லாமே எனக்கு பாஸ்ட் தான் அப்படின்ற மாதிரி சமாளிச்சுட்டு ஒரு வழியா அன்னைக்கு நைட்டு மறுபடியும் வீட்டுக்கே கூட்டு வரான். வந்து செருப்பெல்லாம் கழட்டிட்டு இருக்காங்க. அப்படி கழட்டிட்டே இருக்கும்போது பொதால்னு வழுக்கி விழுந்துருவானா, ஐயோ இவனும் செத்து போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சும்மா பிராங்க் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரூம்க்கு நேரா கூட்டிட்டு வந்து மத்த பொண்ணுங்க கூட எப்படி இருப்பானோ அதே மாதிரி நம்ம ஹீரோயின் கிட்டே இப்போ இவன் பண்ண ட்ரை பண்ண அந்த இடத்துல நம்ம லிசா அவன் அப்படின்னு நிறுத்திடா, இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே ரொம்ப எமோஷனலா பிரேக் ஆகி பேச ஆரம்பிச்சிடறா. நீ இப்படிலாம் பண்ணாத, நீ ரொம்ப நல்லவன், எனக்கு என்னென்னலாம் பண்ணியிருக்கேன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், எனக்கு தொல்லை கொடுக்குற விஷயங்கள் நிறையவே நீ மாத்திருக்க, என் வாழ்க்கையில பல விஷயங்களை மாத்திருக்க, அன்னைக்கு மார்த்தா இறந்தப்போ கூட உன் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து எனக்கு குறை சொன்னாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, நீ மட்டும் எதுவுமே சொல்லல, என் வீட்டில் நீ நிறைய விஷயங்கள் எனக்காக நீ பண்ணியிருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலி இதெல்லாம் பண்ணது நம்ம ஹீரோ. ஆனா வந்து இவன் பண்ணதான் நினைச்சு இவங்கிட்ட ஒரு மாதிரி ப்ரொபோசலா பேசிட்டு இருக்க. இந்த நாள் வரைக்குமே வந்து இந்த ஹென்ரிக்ஸ் இந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்திருக்கவே மாட்டான், இப்படி ஒரு இன்னசென்ட்டான ஒரு பொண்ணை பார்த்திருக்கவே மாட்டான். அதனால என்னமோ வந்து பாத்தீங்கன்னா இவனுக்கே ஒரு மாதிரி ஆகி இது வரைக்கும் ரெஸ்ட்லெஸ்ஸா இருந்தவன் அப்படியே அன்னைக்கு ராத்திரி முழுக்க நம்ம ஹீரோயின் மடியிலே பார்த்து தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில எழுந்தோன்னே என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா எதுவுமே சொல்லிக்காம அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறான். இதை வந்து நம்ம ஹீரோ பார்த்தாரு. பார்த்த உடனே டக்குனு இவருக்கு என்ன ஆயிடுதுன்னு பாத்தீங்கன்னா ஐயோ இது மட்டும் அவளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ ரொம்ப கஷ்டப்படுவாளே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம லிசா கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டோல நல்ல லவ்வபிளா மெசேஜஸ் எல்லாம் எழுதி, அதாவது என்ட்ரிக்ஸ் எழுதுற மாதிரி எழுதி வெளியில வச்சுட்டு போக இதை பார்த்த நம்ம ஹீரோனுக்கு ஒரே ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. ஆனா அந்த என்ட்ரிக்ஸ் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்பி போயிட்டு அந்த டைரியில வேற ஏதோ ஒரு பொண்ணு வீட்டுல போயிட்டு அஜால் குஜால் பண்ணிட்டு அவன் பாட்டுன்னு நல்லா அங்க ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்க. இதை வந்து அந்த பொண்ணுடைய ஹஸ்பண்ட் பாத்துறான். அவன் காண்டாயி இந்த என்ட்ரிக்ஸை போட்டு தள்ளுறதுக்காக ஒரு ஹிட்மேன் மாதிரி ஒருத்தனை செலக்ட் பண்ணிட அவன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா இந்த என்ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இவன் எப்படியாவது போட்டு தள்ளிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வரான். ஆனா இந்த என்ட்ரிக்ஸ் என்ன பண்றான்னா நம்ம ஹீரோனை பாக்கிறதுக்காக நம்ம ஹீரோன் வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கான். நம்ம ஹீரோனும் வந்து இவன் வரான்னு சொல்லிட்டு அவனுக்காக ஸ்பெஷலான கேக்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்க. இப்ப கரெக்டா இவன் வந்து வீட்டுக்கிட்ட வந்து நின்னுட்டான், டோர் கிட்ட வந்து நின்னுட்டான், காலிங் பெல்லையும் இப்ப அழுத்துறான். ஆனா இங்க என்ன தமாஷான சீன் நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ தான் சும்மாவே இருக்க மாட்டாரு. இந்த வீட்டை ரிப்பேரா இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து சரி பண்றது தான் ஒரு வேலையே. அதனால அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்குன்னு பார்த்து இந்த காலிங் பெல்லை சரி பண்ணிட்டு இருக்க அவன் காலிங் பெல் அடிக்க நம்ம ஹீரோக்கு ஷாக் அடிக்க, அதே சமயம் இந்த ஹென்ரிக்கை போட்டு தள்ளத்துக்காக ஒரு ஹிட்மேன் வெளியில இருந்தான் இல்லையா, அவன் வந்து கத்தியால ஹென்ரிக் கழுத்துலேயே ஒரு டாக்கா போட்டு போயிட, இப்ப ஹென்ரிக் வந்திருக்கான்னு சொல்லிட்டு ஆசை ஆசையா நம்ம ஹீரோயின் ஓடி வந்து கதவை திறந்தா அந்த பக்கத்துல இருந்து அவன் ரத்த வெள்ளத்துல விழ, இந்த பக்கத்துல இருந்து நம்ம ஹீரோ சரிஞ்சு போய் விழ, இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து நம்ம ஹீரோயின் மயங்கி பொத்துன்னு கீழே விழுந்துறாங்க. அவ்வளவுதான். இப்ப அப்படியே கட் பண்ணா படத்துடைய முதல் சீன்ல ஒரு ஆபீசர் உட்கார வச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருந்தாங்களே நம்ம ஹீரோனை, அந்த சீனை தான் இப்ப காட்டுறாங்க. நடந்த எல்லா கொலைக்கும் நம்ம ஹீரோயின் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பழி போட்டு பயங்கரமா கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோனும் வந்து சொல்ல முடியாம இந்த ஃபாக்ஸ் சாபம் இருக்கு அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அது எதுவுமே நம்பாம நீ தான் எல்லாரையும் கொலை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் அப்ப அந்த இடத்துக்கு கரெக்டா நம்ம ஹீரோ வராரு. பக்காவான ஒரு ப்ரூஃபோட வராரு. இது அத்தனையுமே வந்து ஆக்சிடென்டலா நடந்தது தான், நம்ம ஹீரோனுக்கும் அதுக்கும் எந்த ஒரு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃபோட கொடுக்க அவ்வளவுதான். வேற வழியே இல்லாம நம்ம லிசாவை வந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னா அவங்க தான் கொலை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எந்த ஒரு ப்ரூஃபுமே இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோனும் சோகமா அழுதுகிட்டே அவங்களுடைய அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துடுறாங்க. பின்னாடியே நம்ம ஹீரோ வராரு. உன்னை தனியாக விட மாட்டேன், நான் உன் கூடவே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி எவ்வளோ சொல்றாரு. பட் ஆனால் நம்ம ஹீரோயின் கேட்க மாட்டாங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் வெளியில போங்க, என் கூட இருக்காதீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி நம்ம ஹீரோ வெளியில அனுப்பிச்சு வச்சுட்டு நம்ம ஹீரோ வந்து சரி ஓகே கொஞ்ச நேரத்துக்கு தனியாக இருக்கட்டும்னு வெளியில போனா சோகம் தாங்க முடியாம நம்ம ஹீரோயின் இப்போ என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா தூக்க மாத்திரை எடுத்து போட்டுக்கிறாங்க. பேசாம செத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிறைய மாத்திரைகள் எடுத்து போட்டுக்கிட்டு அப்படியே இப்போ அவங்க படுத்தா அவங்களுக்கு ஒரு கனவு வருது. இந்த சாகிறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள்லாம் வரும், நிறைய விஷயங்கள் ரிமைண்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அவங்களுக்கு என்ன கனவு வருதுன்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்ல ஹென்ரிக்ஸ் கூட உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஹென்ரிக்ஸ் வந்து ஒரு நோட்ஸ் விட்டுட்டு போனாருன்னு சொல்லிட்டு அந்த லவ்வபுளாக விட்டுட்டு போயிருப்பாரு. அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ தான் வச்சிருப்பாரு. அதை வந்து கையில் வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு கூட பேசிட்டு இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க விட்டுட்டு போனது அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அப்பதான் ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்றாங்க. அது என்னன்னா அந்த நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கு. தலைக்கீழ திருப்பி பார்க்கும்போது வேற ஒரு இமேஜ் தெரியுது, இந்த பக்கம் திருப்பி பார்த்தா வேற ஒரு இமேஜ் தெரியுது. இது வந்து நம்ம ஹீரோ வந்து எக்ஸ்பிளைன் பண்ணா தெரியுமா, அவர் ரூம்ல ஒரு போட்டோ, அந்த போட்டோ மாதிரி தான் இருக்கு. இந்த இடத்துல தான் நம்ம ஹீரோனுக்கு புரிய வருது, இந்த நோட்ஸை விட்டுட்டு போனது ஹென்ரிக்ஸ் கிடையாது, இதை பண்ணது நம்ம ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேட்ரு தெரிய வரும்போது டக்குன்னு வந்து நம்ம ஹீரோன் கையை ஆப்போசிட்ல உட்காந்துட்டு இருக்கக்கூடிய ஹென்ரிக்ஸ் பிடிச்சிக்கிற மாதிரி இருக்கு, விடவே மாட்டான். அந்த மாதிரி இருக்க இந்த பக்கம் அவங்களுடைய உலகமே மாறுது, ஒரு மாதிரி கிளம்சியா இருக்கு. டோரை உடைச்சுக்கிட்டு நம்ம ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை காப்பாற்ற வர மாதிரியான இலூஷன்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுக்கு வருது. அதாவது என்னன்னா அவங்க சோகத்திலிருந்து அவங்க வாழ்க்கையில அந்த சோகமான வாழ்க்கையில அவங்க மாட்டிட்டு இருக்காங்களே அதுல இருந்து காப்பாத்துறதுக்கு நம்ம ஹீரோ வர மாதிரியான காட்சிக்குழி உங்களுக்கு வர இந்த இடத்துல தான் நம்ம ஹீரோனுக்கு ஒரு விஷயமே ரிவீல் ஆகுது. அது என்னன்னா நம்ம ஹீரோயின் கையை பிடிச்சிக்கிட்டு விடாம இருக்கிறது அந்த ஹென்ரிக்ஸ் கிடையாது, அந்த இடமே மாறுது, அந்த உலகமே மாறுது. யாருன்னு பார்த்தா நம்ம கோஸ்ட் கோபாலவர்மா டோனி டாய் அவன் தான் வந்து கையை பிடிச்சிட்டு இருக்கான். ஆக்சுவலி இவன் யாருன்னு பார்த்தா இவன் ஒரு சாபம், இவன் வந்து டெத்து, எல்லாருடைய உயிரையும் குடிக்கக்கூடிய ஒரு விதமான ஒரு சாபம் வாய்ந்த ஒரு பேய் இவன். ஆனா இவனுக்கு ரொம்பவும் பிடிச்சது நம்ம ஹீரோயின் தான். அதனால தான் இது நாள் வரைக்கும் கூடவே இருந்துகிட்டு யாருமே வந்து நம்ம ஹீரோயின் கூட நெருங்கக்கூடாது, நம்ம ஹீரோயின் லவ் பண்ற எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இவன் போட்டு தள்ளிட்டு இருந்தான், எல்லாரும் உயிரையும் உறிஞ்சிட்டு இருந்தான். ஆனா இவனாலையும் எடுக்க முடியாத ஒரு உயிர் அப்படின்னா அது நம்ம ஹீரோவுடைய தான். அதுக்கு காரணம் என்னன்றது அவனும் சொல்றான். அது என்னன்னா நம்ம ஹீரோவுடைய செல்ஃப்லெஸ்ஸான அந்த ஒரு லவ், அவரு நம்ம லிசா மேல வச்சிருந்த அப்படிப்பட்ட ஒரு காதல். நல்லா பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்து நம்ம ஹீரோனை லவ் பண்ண எல்லாருமே வந்து ஏதோ ஒரு விதத்துல லஸ்ட், அதுக்கப்புறம் அவங்க அழகா இருக்காங்க, அதை வச்சு மட்டும் தான் லவ் பண்ணியிருப்பாங்க. ஆனா நம்ம ஹீரோ மட்டும்தான் அவர் லவ்வே பண்ணியிருந்தாலும் அது வேண்டாம், இந்த பொண்ணு வந்து நிம்மதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை சுத்தி இருக்கிற விஷயங்களை வந்து நிறையவே மாத்திருப்பாரு.
நிறைய விஷயங்களை இவர் பண்ணியிருப்பாரு. அந்த ஒரு மேட்டர்னால தான் இவன் எத்தனை தடவை என்னென்னவோ பண்ணியும் நம்ம ஹீரோ வந்து பொழைச்சிருப்பாரு, அவருக்கு எதுவுமே இருக்காது. ஆனால் அவனை என்னால் சாகடிக்க முடியல, பட் உன்னையும் என்னால் விட முடியாது, அதனால உன்னை இப்போ நான் என் கூட கூப்பிட்டுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ தூரம் நம்ம ஹீரோனை தூண்டி விட்டதே இவன் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சூசைட் பண்ணிக்கிறதுக்கு மாத்திரை போட்டாங்க, அவங்க உயிரை கொஞ்சம் கொஞ்சமாக இவன் எடுத்துட்டு இருக்கான். ஆனால் அந்த சமயத்தில் டமால்னு கதவை உடச்சிக்கிட்டு விடமாட்டான்டா என் காதலிய அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்ட்ரி கொடுக்குறாரு. நான் இருக்கேன்டா இவளுக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோனையும் காப்பாத்துறாரு. அதனால அந்த டோனி டாயால நம்ம ஹீரோனுடைய உயிரை எடுக்க முடியாம போகுது. அந்த இடத்துலயே அந்த பேயை வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய தோல்வியை ஒத்துக்கிறான். இப்போ அப்படியே கட் பண்ணா பத்து வருஷம் கழிச்சு ஒரு கார்ல நம்ம ஹீரோ ஹீரோனை தான் காட்டுறாங்க. அப்படியே கார் போயிட்டே இருக்கு. இவங்க லவ்வுக்கு சான்றா பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பத்து வயசுல ஒரு பெண் குழந்தை இருக்கிறா. இப்போ இவங்க எங்க போயிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த ஃபாக்ஸ் ஸ்டோரி இருக்கு இல்லையா, அந்த ஸ்டோரி நடந்த அந்த காடு, அந்த காட்டுக்கு தான் போயிட்டு இருக்காங்க. இவங்க சந்தோஷமா அப்படி போயிட்டு இருக்க பின்னாடி சோக பாட்டு பாடிக்கின்னு படம் முழுக்க சந்தோஷமா எல்லாரும் உயிரும் எடுத்துக்கிட்டு ஜாலியா இருந்தவன் சோக பாட்டு பாடிக்கிட்டு தேவதாஸ் மாதிரி காருக்கு பின்னாடி அந்த பேய் உக்காந்துக்கிட்டு போறான். இப்படியே இந்த படமும் முடியுது. எப்படி இருந்தது இந்த படம்? ஸோ ரொம்ப நாளாக வந்து ஒரு ஃபீல் குட் படம்லாம் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதுவும் வந்து வித்தியாசமான ஒரு கான்செப்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதனால தான் இன்றைக்கி இந்த படம் உங்களுக்கு செலக்ட் பண்ணி கொண்டு வந்தேன். இந்த படம் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். So once again this is your Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ அர்ஜுன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம்.